என்னை கொன்று போட்டாலும் உம்மை நம்பியிருப்பேன். நான் சாகும் வரையில் உம்மை நம்பியிருப்பேன்.
நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம்.
என்னை அழைத்தவரே உம்மை ஆராதிப்பேன்.
எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
உண்மை உள்ளவரே உம்மை ஆராதிப்பேன். என்னை அழைத்தவரே உம்மை ஆராதிப்பேன். உண்மை உள்ளவரே உம்மை ஆராதிப்பேன். நான் ஆராதிக்கும் தெய்வம் என்னை தப்புவிப்பாரே. என்னை விடுவியாமல் போனாலும் ஆராதிப்பேன்.
நான் ஆராதிக்கும் தெய்வம் என்னை தப்புவிப்பாரே, என்னை விடுவியா.